ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு வைட்டமின் ஏயும் ஃபோலேட்டும் வைட்டமின் B12-உம் அதிகமாக இருக்க ஒரு பொருள் தான் சமைக்க போகிறோம். அதான் ஆட்டு ஈரல். ஸோ ஈரல் மட்டும்தான் தனியாக வாங்கலாம்னு நினச்சேன். பட் ஆனால் அரை கிலோ ஈரல் கேட்டால் தம்பி கால் கிலோ தான் ஈரல் தர முடியும், நீ கால் கிலோக்கு வேணால் கறி வாங்கிக்கன்னு கறி வெட்டுறான்னு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ மொத்தமாக வந்து அரை கிலோவுக்கு கறி ஈரலும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அதை எங்கள் அம்மா வந்துட்டு கழுவி பெரட்டல் மாதிரி பண்ணி தர ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஆட்டு ஈரலில் பார்த்திங்கன்னா vitamin A, vitamin B12, folate இந்த ஊட்டச்சத்துக்கள் மட்டும் இல்லாமல் புரதச்சத்தான protein, selenium, vitamin K, zinc போன்ற ஊட்டச்சத்துக்களும் அதிகமாக இருக்குது. ஆட்டு ஈரலை வந்து வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கலாம், டெய்லி எடுத்துக்கூடாது. ஏன்னா வந்துட்டு இதில் உள்ள வைட்டமின்ஸ் வந்து அதிகமாக எடுத்தாலும் விட்டமின் டாக்ஸிசிட்டியை க்ரியேட் பண்ணும். இந்த ஆட்டு ஈரலை பிரட்டல் பண்ணுறதுக்கு ஒரு வெங்காயம், 7 சின்ன வெங்காயம், 2 பூண்டு எங்கள் அம்மா எடுத்திருக்காங்க. எத்தனை பேருக்கு இந்த பெரிய வெங்காயம் உரிக்கும் போது கட் பண்ணும்போது உள்ள சவுண்டு இது பிடிக்கும்னு தெரியல. நல்லா கரெக்டு கரெக்டு கரெக்டுன்னு சவுண்டு கேட்கும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு பூண்டு ஃபுல்லாக வந்து உரித்து உள்ளே போட்டுடணும். அப்புறமா ஒரு பிடி கல் உப்பு சேர்த்து தூவி விட்டுட்டு குக்கரை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 4 விசில் வர அளவுக்கு வந்து நல்லா வேக விடணும். ஒரு சீனி சட்டியில் லைட்டாக எண்ணெய் விட்டு
இது மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, மல்லிப்பொடி கொஞ்சம், இது 10 ரூபா கறி மசாலா
மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி கொஞ்சம், இது வந்து கறி மசாலா பாதி அளவு 10 ரூபா கறி மசாலா
பாதி பேக்கெட்டு. அதுக்கப்புறம்
அப்புறம் ஒரு 10 பல் பூண்டு, 2 சின்ன வெங்காயம்,
பூண்டா, அப்புறம்
அப்புறம் கொஞ்சம் பெப்பர், நல்ல மிளகு 10 நல்ல மிளகு,
இஞ்சியா, எத்தனை நல்ல மிளகு எத்தனை? 10 நல்ல மிளகு. ஓகே, சேர்த்து எல்லாம் சேர்த்து அரைச்சிடணும்.
கொஞ்சம் இஞ்சி.
இஞ்சி. ஓகே, இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சா மசியல்.
ஆமாம், அரைச்சி வச்சது.
ஓகே, இப்போ ஆயில் விடணுமா?
எண்ணெய் விட்டுட்டு கடுவை போட்டு அரைக்கணும்.
கொஞ்சமாக ஜீரகம் போட்டு
ஓகே, கடுகு போட்டியாச்சு. கருவேப்பிலை,
கடுகு கருவேப்பிலை போட்டுனதும் 2 வத்தல் மிளகாய், அதுக்கப்புறம் ஒரு 2 வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு
காஞ்ச மிளகா, கொஞ்சம் தேங்காய்
தேங்காய் சிறுசாக நறுக்குனது.
போடுங்க.
வேக வச்ச கறியில் தண்ணி இல்லை, அந்த கறியில் இருக்கிற தண்ணி வற்றுறது வரைக்கும்
தேங்காய் வந்து இந்த மாதிரி பொன்னிறமானதும்
தேங்காய் சவுந்ததும் ஓகே.
வேக வச்சிருக்கிற கறியை உள்ளால கொட்டணும்.
அது நல்லா வற்றின அப்புறம்தான்
வத்திய அளவுக்கு விடணும்ல.
வதக்கி வச்சிருக்கிற கறி மசாலா பொடி, மிளகு பொடி, மல்லிப்பொடி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கிளறி
ம். ம். அது பார்த்துக்கணும். தண்ணி வற்றிய அளவுக்கு விடணும்.
கொண்டு போட்டு கொடுக்கணும்.
வற்றியாச்சுங்களா தண்ணி?
ஆமாம், தண்ணி வற்றினதும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற மசாலாவெல்லாம்
இன்னும் வற்றலையே.
அப்போ தான் அது வந்து எல்லாமே ஜாயின் பண்ணும். கொஞ்சம் தண்ணி இருந்தால் தான்.
சரி, அப்போ கொஞ்சம் இருக்கணும்.
ஆ,
மிளகா பொடி, மஞ்சள், மல்லிப்பொடி.
எல்லாமே சேர்த்து
மசாலாவெல்லாம் கொட்டிட்டு நல்லா கிளறணும். இந்த ஆட்டு ஈரலை பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால கண்ணுக்கு ரொம்ப நல்லது. மீனுக்கு அடுத்தபடியாக வந்துட்டு விட்டமின் ஏ, அதாவது நான்வெஜ்ஜில் வந்து அதிகமாக இருக்குன்னா இந்த ஆட்டு ஈரலில் தான். அதே மாதிரி விட்டமின் B12 முக்கியமான ஒன்று. அதே மாதிரி ரத்த சோகையை வந்துட்டு தடுக்கிறதுல இந்த ஈரலோட பங்கு வந்து அதிகமாக இருக்குது. இங்கிலீஷில் நம்ம வந்து அனீமியான்னு சொல்லுவோம். அதே மாதிரி இதில் இருக்க விட்டமின் கே வந்து போனை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவாக்குது. புரதச்சத்தான புரோட்டீன் வந்துட்டு மசில் பில்ட் பண்ண உதவுது. சேம் டைம் வந்து சிங்க், செலினியம், காப்பர் வந்து நம்ம டைஜஷன் ட்ராக்ட், அதாவது செரிமான சக்திக்கும் உணவோட ஊட்டச்சத்துக்களை வந்துட்டு உடம்புல அப்சார்ப் பண்ணவும் உதவுது.
நல்லா வறுக்கணுமா.
மசாலா நல்லா வந்து கறி கூட ஒட்டுற அளவுக்கு நல்லா வந்து வதக்கணும்.
ஒரு சட்னி.
போயாச்சு.
கடைசியாக ஒரு பொடி பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயத்தை வெட்டி போட்டிங்கன்னா, தூவி விட்டு நல்லா கிளறுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பர் ஃப்ளேவர் ஒன்று கிடைக்கும்.
கடைசியாக இருக்கும்போது ஒரு வெங்காயம் வெட்டி போடணும். பெரிய வெங்காயம் வெட்டி போடணும். கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும்.
ஃபைனலாக இந்த மாதிரி கருவேப்பிலையை தூவி விட்டோம், இல்லாட்டி கொத்தமல்லி இருந்துச்சுன்னா கொத்தமல்லி தலையை நல்லா நறுக்கியோ தூவி இப்படி விட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி எடுத்துட்டிங்கன்னா சுவையான லிவர் பிரட்டல் ரெடி.
கருவேப்பிலை போட்டு கொத்தமல்லி.
அரவுண்டு வந்துட்டு நமக்கு லிவர் பிரட்டல் நல்லா மசாலாவோட ஒட்டி அழகாக வந்துட்டு வெந்து கிடச்சிருச்சு. எங்கேயுமே அரை கிலோ வந்துட்டு லிவர்லாம் தருவாங்களான்னு தெரியல. பட் முடிஞ்சு கிடச்சிச்சின்னா இன்னும் பெட்டராக இருக்கும். அப்படி கிடைக்கலன்னா இந்த மாதிரி 1/4 கிலோ கறி, 1/4 கிலோ ஆட்டு ஈரல் வாங்கி உங்கள் வீட்டில் நீங்களும் இந்த லிவர் பிரட்டல் செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பொருட்களை நீங்களே சொந்தமாக வாங்கி சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடல் நலத்துக்கும் நல்லது, உங்கள் குடும்ப நலனுக்கும் நல்லது. நன்றி.